Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு டேஸ்டியான ரெசிபி தான். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா எல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வந்து இறைச்சி மசாலா அந்த மாதிரி அந்த கரம் மசாலா அந்த இது எதுவுமே நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரசத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். chicken sinthamani அந்த ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. நல்லெண்ணெயில் பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அது ரெண்டுமே போட்டு பொரியட்டு ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காஞ்ச வத்தல், இதில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து இந்த வத்தல் தான். நான் வந்து குண்டு வத்தல் தான் எடுத்திருக்கேன். அந்த வித்து எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து போட்டுடலாம். இது கூடவே ஒரு பத்து சின்ன உள்ளி, அதையும் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. சின்ன உள்ளி போட்டால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும், அதுக்காக தான். இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளி, இந்த வத்தல், இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ணிடலாம். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு கொஞ்சம் போன் இருக்கிற மாதிரி தான சிக்கன் தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்படி இல்லைனா நம்ம வந்து போன்லெஸ்ஸாக கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது கூடவே உப்பு போட்டுடுங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, இவ்வளோ தான் மசாலா. இப்போ போட்டுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது இந்த மாதிரி வதக்கும் போதே கொஞ்சம் நல்லா வந்து வதங்கிடும், அதுக்காக தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வேக வச்சுருங்க. அப்போ வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வெந்துடும். இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடலாம். இந்த தண்ணி ஊற்றும் போது அந்த வத்தல் எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்து அந்த கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அதுக்காக தான். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இனி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஓப்பனில் தான் குக் பண்ண போகிறோம். அப்படின்னா தான் வந்து அது வந்து கொஞ்சம் நல்லா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி கொஞ்சம் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் தொளிச்சு மட்டும் விட்ருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கருகி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி நான் வந்து பண்ணேன். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அதை வந்து வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து மசாலா வந்து ரொம்ப கம்மியாக போட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.